இந்த மாதிரி ஒரு வீடியோவை நீங்கள் எந்த சேனலும் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்க ஆமாம் பார்த்துக்க சொல்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏது காமிச்சேன்னா, நிறைய பேர் வந்து ஆனால் நீங்கள் பேசுறது பக்கத்து வீட்டுக்காரர் பேசுகிற மாதிரி இருக்குது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறீங்க, எங்கள் வீட்டில் நீங்கள் ஒருத்தர் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு அப்படி கமெண்ட் பண்ணுறீங்க. சார் உங்கள் வீட்டில் நான் ஒருத்தர் தானே, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு பாருங்கள் இப்படி தான். இது வரைக்கும் எந்த சேனலில் காட்டாத வீடியோ நான் காமிச்சிருக்கேன். ஆமாவா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் மற்ற வாரம் வரேன். இப்போ தான் பால் கடைக்கு போயிட்டு வந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரோஸ்டிக்கு பால் ஊற்றுற காமிக்கலன்னு. அது எப்போ போகுது எப்போ வருதுன்னு தெரில. இப்போலாம் ரொம்ப லேட்டாக தான் வருது. இரு பால் எடுத்துன்னு வரேன். வா வா வா, தள்ளிக்கோ தள்ளிக்கோம்மா. டேபிள் வச்சு ஃபேன் ஆஃப் கேட்க நான் பேச அவங்க காது விடாது. கர கரன்னு ஒரு அஞ்சு நிமிஷம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தம்பி வேலையை முடிச்சுட்டு மேலே வந்தேன். வந்துட்டு உடனே பசி, தோசை சுட்டு சாப்பிடும்போது காஃபி சாப்பிட்ணுன்னு நினச்சேன். இந்த காஃபி போட சொன்ன ஒய்ஃபை. இதெல்லாம் டப்பான்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஒய்ஃப் பண்ண மசாலா பூரி பூரி இவ்வளோ ஃபுல்லாக பண்ணாங்க. பண்ணி ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். மொத்தத்தையும் நான் தான் காலி பண்ணேன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி பச்சை வேர்க்கடலையை வந்து அதில் வந்து வறுத்து கருவேப்பிலை காஞ்ச மிளகா போட்டு பொரி போட்டு அதில் மிளகாய் மஞ்சத்தூள்லாம் போட்டு மிளகு பிளன் மிளகாத்தூள் மஞ்சள் போட்டு கலக்கி தருவாங்க. செம்ம டைம் பாசிங். இந்த டைம் பாசிங்கால என் வயிறை பாருங்கள், இந்த பைட்டு மாதிரியே இருக்கா. ஆனால் பொரி சாப்பிட்டா கலோரியா தெரில. இப்போல்லாம் இந்த மிச்சரு காரா பூந்தி அதெல்லாம் எதுவும் சாப்பிட்றதில்ல. பொரி மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுவும் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடாம காப்பி தாமே வாரினாலும் மிளகா தான் வரும், கருவேப்பிலை எல்லாமே இருக்கும்.
வீரமயன்னு பேரு தெரியல.
மீராமை மருமக பண்ணி தந்தாங்க, சூப்பராக பண்ணாங்க. இந்த மாதிரி ரெண்டு டப்பா வரும். ஒரு டப்பா அங்கே எடுத்துன்னு போயிடுவாங்க, ஒரு டப்பா கீழே வச்சுருவாங்க. அவங்களும் டிவி பார்க்குறப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவாங்க. பொரி கலோரியா சொல்லுங்கள். வாங்க காஃபி சாப்பிட்லாம். அடுத்து தோசைக்கு எதனா சட்னி பண்ணுமா? சட்னி செய்யக்கணும் இருக்கா சட்னி?
சரி சார். ஆ இருக்கு.
நல்லா காரசாரமும் பூரி சாப்பிட்டு காஃபி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
லைஃப்பில் இதெல்லாம் ஒரு ஒரு அள ஒரு லெவல் வரைக்கும் தான் சாப்பிட முடியும். வயசாச்சுன்னா, இன்னும் வயசாச்சுன்னா எதுவுமே சாப்பிட முடியாது. ஏற்கனவே வயசாகிடுச்சு. ஒரு பிரதர் போட்டிருந்தார், ஆனால் நீங்கள் வாயை கட்டலாம் சீக்கிரம் டிக்கெட் வாங்கிடுவேன்ட்டு. நல்லா சாப்பிட்டு டிக்கெட் வாங்கினா பரவாயில்ல, சாப்பிடாமே இருந்து டிக்கெட் வாங்கினா தான் பிரச்சனை. எனக்கு தெரிஞ்சவர், ரொம்ப தெரிஞ்சவர், ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவர், ரிலேஷன் கூட சொல்லலாம். அவர் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஸ்மோக் பண்ண மாட்டார், ட்ரிங்க் பண்ண மாட்டார், என்வி சாப்பிட மாட்டார், பயங்கரமாக வாக்கிங் போவார், ஆரோக்கிய பயங்கர வாக்கிங் போவார். உடம்பு அப்படியே ஸ்லிம்மாக வச்சுருந்தார். சடனாக ஒரு ஒரு சின்ன ஒரு கட்டி வந்துச்சு கழுத்து கீழே. அது என்ன செக் பண்ணி பார்த்தாங்க அடையார் ஹாஸ்பிட்டலில். போய் பார்த்தா it will be leading to cancer. டாக்டருக்கு அதை பார்த்துட்டு ஒரு நாற்பது நாளுக்குள்ளே தான் டக்குன்னு இறந்து போயிட்டார். ஸோ எதுவுமே அவர் அனுபவிக்கல. நல்லா சாப்பிடல, நிறைய சாப்பிடல, பிடிச்சதை சாப்பிடல, அளவாக சாப்பிட்டாரு. என்ன பிரயோஜனம்? அதான்.
காலையில ஒரு இட்லி தான் சாப்பிடுவாரு தாத்தா.
ஆ காலைல ஒரு இட்லி, ஒரே ஒரு இட்லி தான் சாப்பிடுவார் காலையில்.
ஒரு இட்லி தான்.
அவ்வளோ டயட்டில் இருப்பார். மதியானம் காய்கறி நிறைய சாப்பிடுவார். அவ்வளோ கண்ட்ரோல் இருந்து.
சாப்பாடு உணவு.
ஆனால் பய யார் சொல்ல தெரியுதா? ஆ அதை சொல்ல வேண்டாம். ரொம்ப தெரிஞ்சவர், எனக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவர். அதான் ரொம்ப நல்லவர். அது ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல மனுஷன். ஸோ நம்மளை சொல்லியிருந்தார்ல ஒரு பிரதரு, ஆனால் நீ என்ன வாயை கட்டலைன்னா டிக்கெட் வாங்கிடுன்ட்டு. டிக்கெட் வாங்கினா பரவாயில்ல, திருப்தியாக பிடிச்சதை சாப்பிட்றேன், அவ்வளோதான். ஓகே, அடுத்து ஃப்ரிட்ஜில் சட்னி இருக்குன்னாங்க.
யார் சொன்னாங்க அந்த மாதிரி?
ஆ
வாய் கட்டலனா டிக்கெட் வாங்குவாங்க.
யாரோ ஒரு பிரதர் சொல்லியிருந்தார். நான் ஒன்றும் சொல்ல, thank you சொல்லிட்டேன், அவ்வளோதான். இப்போல்லாம் எதுவும் சொல்ல, நன்றி எல்லாருக்கும் நன்றி, அவ்வளோதாங்க. ஏ சட்னி இருக்குன்னாங்க. சட்னி நேற்று நைட்டு பண்ணது இருக்குது, தக்காளி சட்னி. ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குது பார்த்துடலாமா? எல்லார் வீட்லையும் ஃப்ரிட்ஜ் இப்படி தானே இருக்கும். திறக்கிறோம் ஃப்ரிட்ஜை, காமிக்கிறேன் என்னென்ன இருக்குது செக் பண்ணி பார்க்கலாமா? நீங்களும் ஆவலாக இருப்பீங்கள்ல. எல்லா டப்பா எடுத்து வைக்கிறோம், இருக்கிற எல்லாத்தையும் காமிக்கிறேன் இருக்குன்ட்டு. எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் வந்து தங்கமலை ரகசியம் மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சுருப்பாங்க. பார்க்கலாமா? வாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகலாம். என்னால் பாதி டப்பா மூடி, என்னாலேயும் பாதி இருக்கும். இங்கே பாருங்கள், இது சோடா பாட்டிலு. இந்த வீடியோ ஒரு பத்து நிமிஷம் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லார் வீட்டு ஃப்ரிட்ஜும் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா இந்த வீட்டில் இருந்து ஐஸ் வாட்டர் நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். ஏன்னா கல்யாணத்துக்கு போனால் கூட வாட்டர் பாட்டில் வேஸ்ட் பண்ண மாட்டேன், அப்படியே எடுத்துன்னு வந்துடுவேன் நான் பாக்கெட்டில் போட்டு. ஓகே, அப்படியே பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். ஏன்னா காமிக்கிறேன்னா நாளைக்கு வந்து ஒரு கிச்சன் க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆளுங்களை கூப்பிட்ருக்கோம் நாங்கள். அவங்க என்ன பண்ணாங்க, ஃபுல்லாக பக்கா கிச்சன் நீட்டாக இந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கு இல்லையா, இந்த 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 இடத்துலலாம் இதெல்லாம் பக்காவாக க்ளீன் பண்ணி ஃபுல்லாக இந்த ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தரேன் நாங்கள். தொடச்சி கிடச்சி எல்லாமே நீட்டாக. அது வசனம் தான். அவங்களுக்கு பேமெண்ட் எவ்வளோ?
Thousand two hundred.
ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தா அது ஒரு கம்பெனி மாதிரி வந்து இந்த இந்த டைல்ஸ், செவுத்துல டைல்ஸ் ஃபுல்லாக துடைச்சிருவாங்க. இதெல்லாம் ஏன்னா நம்மளால் துடைக்க முடியும். அங்கே ஏதோ ஒரு ஆசிட் போடுவாங்க.
எனக்கு இந்த ஆயில் ஸ்டெயின் தான் எடுக்க முடியல, மற்றபடிக்கு நான் க்ளீன்
ஆமாம், இந்த இந்த ஆயில் ஸ்டெயின் தானே இங்கே பாருங்க, குழ குழ குழன்னு இருக்குது. இந்த ஆயில் ஸ்டெயின் எங்களால் எடுக்க முடியல. அது அவங்க ஆசிட் போட்டு க்ளீன் பண்ணுவாங்களாம். ஆயிரத்தி இரநூறுவா கேட்டிருக்காங்க, இன்க்ளூடிங் ஃப்ரிட்ஜும். ஃப்ரிட்ஜும் அவங்க க்ளீன் பண்ணிவிடுவாங்க. நாளைக்கு அங்கே ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, வாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகலாம். முதல்ல ஃப்ரிட்ஜிலேருந்து ஆரம்பிக்கலாமா? ஐஸ் கட்டி கட்டியாக இருக்கும். நம்மளுக்கு என்ன தெரியல, இது இப்போ ஃபால்ட்டாக இருக்குது. கட்டியாகுது தவிர கூல் இது கம்மியாக மாட்டேங்குது. ஓகே, ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஒரு சாக்லேட் வாங்கி வச்சுருந்தேன். சாக்லேட் இருக்கும், எனக்கு பிடிக்கும் இந்த சாக்லேட். ஓகே, ஃப்ரீசரில் ஒன்றும் இல்லை. இங்கே வாங்க, ஃப்ரிட்ஜர் கீழே ஒரு பால், ஒரு தயிர், இது வந்து சீஸ் என் மருமக வாங்கி வச்சுருக்கா. இது என்னது? தந்தூரி மொயா. காய்மா இல்லை, மாயாக்கு மொயா
மைனஸ் அது
மைனஸா? அதை பற்றி நம்மளுக்கு அந்த இது தெரியாது. அடுத்து அப்படியே எல்லாமே காமிச்சிட்டுங்களேன்.
எடுத்து இங்க வச்சுக்கோ.
இஞ்சி இருங்க, எல்லாத்தையும் எடுத்து டேபிள் அங்கே வச்சிருவோம். ஒன்றுனா எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கு கண்டு எல்லாரும் வீட்டு ஃப்ரிட்ஜு இப்படி தாங்க இருக்கும். நாளைக்கு ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ண வராங்க, அது வருஷம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. தங்கமலை ரகசியம் மாதிரி இது சிதம்பரம் ரகசியம். ஸோ ஒரு ட்ரே க்ளீன் பண்ணிட்டேன். என்னென்ன இருக்குது பார்க்கலாம். சில நேரம் ஒளிஞ்சின்னு இருக்கும் கண்ணுக்கு தெரியாமல். ஒரு நூறு கிராம் இது என்னது, கோதுமை. எல்லாம் டப்பா வெளியே வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜும் ஒரு நாள் திடீர்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அது மாதிரி தான் தோணும். கரெக்டாக சுரேஷ் அண்ணா சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும்ன்ட்டு. முதல்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன், எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிடுறேன். இருங்க, பாருங்க, ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இது கூட எடுக்கலையா, எல்லாத்தையும் எடுத்துடுறேன். என்ன தான் ஐட்டம் இருக்குது, இதே உண்ணும். யா, இதை தூக்கி போடுது. அவ்வளோதாங்க, மொத்த ஃப்ரிட்ஜும் காலி பண்ணிட்டேன் பார்த்துங்க. நாளைக்கு வந்து அவங்க ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி தர சொன்னாங்க. எதோ க்ளீன் பண்ணிட்டோம், அது பார்க்கலாம். அது நம்ம தேவையான இதில் எது எது நம்மளுக்கு தேவையானது, எது எது தேவையில்லை நான் பார்க்கலாமா? எத்தனை நாள் ஃப்ரிட்ஜில் எது எது இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ நான் ஃப்ரிட்ஜை மூடிட்டேன், ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிட்டேன். வாங்க, ஒரு பெரிய கவர் எடுத்துன்னு, பெரிய கவர் இருந்தால் எடுத்துன்னு வா, எல்லாம் குப்பையும் போகலாம். தேவையில்லாதெல்லாம் இருக்குமா குப்பை. ஒரு கவர் எடுத்து வச்சுருந்தேன் நான்.
இருக்காதுண்ணா கவரு? ஆ எடுத்துணும், பெரிய கவர் எடுத்துணும். நான் புடி புடி, நான் ஒரு கையில் கேமரா வச்சுன்னு முடியாது, அப்புறம் பெருக்கலாம். இது வேணுமா?
டேட் இருந்தால் அது இது என்ன சில்லி சாஸ்?
இது வாங்கி பல வருஷம் இருக்கும், தூக்கி போடு.
இல்லை தெரிலங்க. டேட் டேட் இருக்கா தெரிலங்க.
இது வாங்கி ரொம்ப நாள் இருக்கும்ல, தூக்கி போடு. இதை போடு. சாக்லேட் உடம்புக்கு கெடுதி, இது வாங்கி ரொம்ப நாள் இருக்கும். இது இஞ்சி பூண்டு விழுது நேற்று நான் வாங்கி வந்தது. சரி ஓகே, இந்த பாட்டில் தூக்கி போட்டுரு, பாட்டில் தூக்கி போடு, எல்லாத்தையும் தூக்கி போடு.
ஆ நீங்கள் அதை முதல்ல தூக்கி போடுங்க.
இதெல்லாம் வேணாம், ஜுகுதிரா இல்லை கடி.
ம்
இது கடுகு எண்ணெய், இது வாங்கி ரொம்ப நாள் இருக்கும் வாங்கி.
போடுங்க.
என்ன தெரியல, போடு எல்லாத்தையும். What soda, soda இது மட்டும் இருக்கட்டும், தண்ணி குடிக்கிற தண்ணி. இது என்னது?
மஞ்சள் பொடிங்க அது இருக்கட்டுங்க.
ரைட் ஓகே, அப்படியே எடுத்துனோம். தேவையில்லாதெல்லாம் போட்டுடலாமா? இங்கே பாருங்கள், அப்படியே காமிச்சிடுறேன் உங்களுக்கு. டன் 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 டன். இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்தது தான், பார்த்துனே வாங்க. இதோ இதெல்லாம் எங்கள் மருமக பர்த்டேக்கு நான் அன்றைக்கி வாங்கி வந்தேன், அது அப்படியே இருக்குது. உள்ளே போடு, ஒரு மாதம் ஆயிடுச்சு இது. அப்புறம் வந்து பாதி கட் பண்ண இஞ்சி பூண்டு விழுது போடு, மீதி கட் பண்ண இஞ்சி பூண்டு விழுது போடு, டப்போட போட்டுரு.
டப்பாங்க சில்வர் டப்பாவோட இருக்கு போடுங்க. பிளாஸ்டிக் டப்பா தூக்கி போடுங்க.
அப்புறம் பாருங்கள் என்னென்ன இருக்குன்ட்டு. இது தேவையா? ஸ்மெல் வருது, அது ஸ்மெல் வருது, போட்டு. ம் ஸோ தொலை போட்டுட்டேன். உள்ளே பாஞ்சு பிடிச்சிக்கார பாருங்க. ஓகே, அடுத்து என்ன பார்க்கலாம் பாருங்கள். எது தேவை? தயிர். நான் தயிர் இருக்கிறது தெரியாமல் ஒரு தயிர் இல்லாமல் இன்னொரு தயிர் இல்லாமல் இன்னொரு தயிர் வாங்கிட்டு வந்துட்டேன். இது பால், சீஸ். இது என்னது? இது
இது மசாலா தூள் ஏதோ இருக்குது.
இன்னும் இருக்குது பாருங்கள் பின்னாடி, அவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரிட்ஜ் உள்ள. ஒரு நாள் எடுத்து எல்லாத்தையும் கொட்டிட்டு போகிறேன். Right okay. இது என்ன மசாலா தூள் தெரில எனக்கு, எடுத்து வச்சுக்கோ. ஏற்கனவே இது மூடி வச்சிரு, தேவையானதெல்லாம் மூடி வச்சிரு. ஓகே, இது வந்து நேற்று பண்ண சட்னி, இது முந்தா நேற்று பண்ணது, அதுக்கு முந்தா நேற்று பண்ணது.
சட்னி
இது தேவையா? சரி கொட்டிடு. இது வந்து ம மஞ்சள், இது இந்த பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் ஒரு நாலு தக்காளி உடிச்சிடறாங்க, இது பரவாயில்ல, நெகோஷியபிள். இது ஊறுகாய், இது இருக்கட்டும். பச்சை மிளகா, பச்சை மிளகாலாம் எங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த மாதிரி சகப்பாயிடும். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஆயிருக்கா? ரைட். இது ஃபுல்லாக கருவேப்பிலை, கருவேப்பிலை சீ ஒருத்தர் போட்டுக்கலாம். இது வந்து என்னென்னா மீந்து போனது, தீந்து போனது.
உருளைக்கிழங்கு எடுத்து கீழே
உருளைக்கிழங்கு பார்க்குறியா கொஞ்சம்? எங்கள் வீட்டுக்கு ஃபுல்லாக பாஞ்சு பிடிச்சி எப்படி இருக்குது பாருங்கள்.
உள்ளே வைக்கக்கூடாது ஆக்சுவலாக.
கட் கட் பண்ணி அந்த குப்பையை கொடு போடு.
குப்பையில் போடுங்க. இதை குப்பையில் போடுங்க.
இது நாற்று அடிக்குது,
தூக்கி போடுங்க.
இந்த செம்ம நாற்றம் அடிக்குது. அதே உள்ள அழுகுன உருளைக்கிழங்கு கூட அந்த ப்ரோக்கலி வச்சதால் அதுவும் நாற்று அடிக்குது.
ம் பார்த்தீங்களா, இந்த காம்பை பார்த்தாலே தெரியும் ரொம்ப நாள் ஆகுதுன்ட்டு. தூக்கி போடு, இந்தா இது குப்பையில் போடு. அப்புறம் கருவேப்பிலை. இது என்ன பொடின்னு தெரியாது, ரொம்ப நாளாக இருக்குது, எனக்கும் தெரில. ஸ்மெல் பண்ணி பாரு என்ன பொடின்ட்டு. தெரியாது, என்னவோ தெரில.
இது இந்த இந்த பொடி.
சரி எடுத்து வை. இது வந்து மாவு இருக்கிறதெல்லாம் மறுபடியும் கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். அவரைக்காய் கேரட்டு நேற்று வாங்கினது. இது வந்து வாங்கி எப்போ வாங்கினது? இது
இது இது இது இது இது நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு. நாலு வெண்டைக்காய் வச்சு என்ன பண்ணுறது, அது வந்து பூச்சி பூச்சி கிடக்குது.
மோர் குழம்பு செஞ்சுடுங்க.
சரி ஓகே, ஒரு மோர் குழம்பு செய்யலாம். இது வந்து ரெண்டு நாள் முன்னாடி வாங்கினது. பூ நேற்று வாங்கினது. மாவு காலைல வாங்கிட்டு வந்தேன், இல்லை நேற்று வாங்கினது. இது வந்து மேக்ரோனி. இது மீன் மசாலா தூள். பாவமாக கிடக்குது, இது வாங்கி பல நாள் ஆகுது.
நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஏன் வச்சிங்க அதை குழம்பு?
சரி வெளியே வைக்கிறது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு முடியலான்னு பார்த்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயக்கமாக வந்துடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இது ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் கோதுமை ஐம்பது நாளாக இருக்குது.
எனக்கே தலை சுற்றுது.
Right okay. இது சப்பி போட்ட இழந்த மலங்கொட்டை திறந்த மினியாக இருக்குது, புசு புசுன்னு அதில் கொசு மாதிரி வந்துச்சு. அது அதில் தூக்கி போடு. கெச்சப் வாங்கி ஆறு மாதம் ஆகுது. இந்தா தூக்கி போடு. வேறு என்ன, இதெல்லாம் தூக்கி போட்டு வேணா புதுசு.
இல்லை, இது எப்போ வாங்க வாங்கினதுங்க? எல்லாத்தையும் தூக்கி போடு, அப்படியே கண்ணை மூடி தூக்கி போட்டுருங்க எல்லாத்தையும்.
சரி இது என்னது? இது என்னது
ஆ
தெரியாது.
இருங்க சொல்கிறது கூட தெரியாது.
சொல்லு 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 சொல்லு.
இதுவும் கோதுமை மாவு தான், வீட்டில் அரைச்ச கோதுமை.
ம் இது இது ரோஸ் மில்க் கோசம் நான் வாங்கி வந்துச்சேன். இதில் வந்து ருச்சி ஊறுகாய், ஆச்சி ஊறுகாய் வாங்கினேன். ஒன்று வாங்கினோம் ஒன்று ஃப்ரீ, வேறு லெவலில் இருந்துச்சு. இது சூப்பராக இருந்துச்சு.
இது ஓகே. இது பாருங்க,
இது வந்து என்னது இது? ஸ்வீட் காரம் காஃபிலேருந்து ஒரு மாங்காய் தொக்கு வாங்கினேன்.
ஸ்வீட் காரம் காஃபி
சொல்லு, நீயே சொல்லு.
வாங்கவே வாங்காதீங்க. இந்த ஆவக்காய் ஊறுகாய் மட்டும் வாங்கவே வாங்காதீங்க. இந்த பிராண்ட் இது கன்றாவே இருந்தது.
வாயில் வைக்க விலங்கலை ஓப்பன் பண்ணு.
அப்படியே வாங்கினது அப்படியே தான் இருக்கு.
ஏங்க இது வந்து ரெண்டு எண்பது ரூபா. இது ஒன்று எவ்வளோ தெரியுங்களா? இங்கே பாருங்கள், சீல் கூட பெரிய இரநூத்தி ஐம்பது ரூபா நம்மது.
இதில் இருக்கு பாருங்க,
அப்படியே ஜூம் பண்ணுறேன் காமிங்க.
நல்லா இருக்கு பாருங்க ரேட்.
அப்படியே இருங்க, ஜூம் பண்ணுறேன். இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாவா? ஆ எவ்வளோ இரநூறுவா மேலே. ஆனால் சரியாக தெரில. அப்படியே பாருங்கள், ஓப்பன் பண்ணோம்.
சுத்தமாக நல்லா இல்லை.
ரொம்ப பட்டு கேவலமாக இருந்துச்சுங்க. வாயில் வைக்க விலங்கலை, அப்படியே தண்டம் அப்படியே எடுத்துன்னு வருது. அப்புறம் இது வந்து என்னது இது பேர் தெரில. இது வந்து என் ஒய்ஃப் ரொம்ப பிடிக்கும். போகிறப்பெல்லாம் அஞ்சு ரூபா பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நல்லா இது சாப்பிட்டா நல்லா தலை சுற்றி படுத்துருவாங்க, நல்லா வாந்தி எடுப்பாங்க. இது வந்து ஏலக்காய். இது கிசான். இது வந்து இது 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 போன வருஷம் நான் வந்து கேசரி செஞ்சேன் இல்லையா, அது இந்தாங்க.
இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்குது. இதெல்லாம் இது இது வந்து இது தூக்கி தூக்கி போட்டுருங்க.
அதே மாதிரி கட் பண்ணி வச்சு பிழிஞ்சி வச்சு எலுமிச்சம்பழம் எங்கள் வீட்டில் இருக்கும், அதையும் போட்டுடலாம்.
எலுமிச்சம்பழம் ஒன்றும் ஆகாது, ஆனால் இது ரொம்ப கருப்பாயிடுச்சு, போட்டுடலாம். ஸோ இன்னும் நிறைய இருக்குங்க. நானே பாதி ஏன்னு இது இது என்னதுன்னு தெரியாது. ஏதோ இந்த இது வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். இந்த கலர் போடுறது போட்டாச்சு. இது மட்டும் இருக்கட்டும். நான் லெமன் சாப்பிட்டா அப்பப்போ சாப்பிடுவேன். வேறு என்னென்ன தேவை இது பாருங்கள். இதெல்லாம் என்னென்னு தெரில, பாக்கெட் பாக்கெட்டாக போடு. மைதா ஒரு பாக்கெட்டு, ராகி மாவு ஒரு பாக்கெட்டு, கொழுக்கட்டை மாவு ஒரு பாக்கெட்டு, இது க்ரீம், இது வந்து சாட் மசாலா, இது கிசான் ஜாம், பாவமாக இருக்கிற ஒரு இஞ்சி. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டுடைய ஃப்ரிட்ஜில் இருக்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு எப்படின்னு சொல்லுங்கள். இது மாதிரி தான் இருக்கா, இல்லாட்டி வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணிக்கலான்ட்டு. நாங்கள் சில பேர் வந்து வார வாரம் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுவாங்க, சில பேர் மாதம் மாதம் பண்ணுவாங்க. நாங்களாம் ஆறு மாதம் ஒரு வருஷம் தான் ஃப்ரிட்ஜ் தரோம். எல்லாத்தையும் தள்ளு உள்ள, எல்லாத்தையும் தள்ளு. பட்சம் ஐம்பது கிராம் கடலை மாவு, ஐம்பது கிராம் இது மாவு, இந்த மைதா மாவு எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நாளைக்கு ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். எல்லார் வீட்லையும் அப்படி தாங்க இருக்கும். நான் எங்கள் வீட்டை சொல்ல, மேக்ஸிமம் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்கா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் இருக்குன்னா ஆமாம் சொல்லுங்கள், இல்லாட்டி இல்லை நாங்கள் சூப்பராக மெயின்டைன் பண்ணோம் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்து தோசை சுடணும், சாப்பிட்ணும், தம்பி எடுத்துன்னு போய் தரணும். அடுத்து தயிர், கீரை தயிர் பச்சடி செய்ய போகிறேன். அதை நான் செய்கிறத பார்த்து நீங்களே செய்யுங்க. நான் செய்யணும், ஒய்ஃப் என்ன ரெண்டு பேரும் நல்லா தான் பண்ணுவோம், நல்லா தான் பண்ணுவோம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓகே, இந்த வாஷிங் மிஷின் கரு கருன்னு சத்தம் கேட்குது. ஸோ ஃப்ரிட்ஜில் இருக்கிறது எல்லாத்தையும் காமிச்சிட்டேன் நான். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் தான் இருக்கும் இல்லையா? நம்ம வீட்டு மட்டும் விதி விலக்கா என்ன? ஃப்ரிட்ஜு மேலே பாருங்கள், ஸ்டாரில் இருக்கிற மொத்தமும் இருக்கும் ஃப்ரிட்ஜில். ரைட், ஓகே. நாளைக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஃப்ரிட்ஜு. நாளைக்கு க்ளீன் பண்ண ஆள் வருவாங்க. எல்லா எல்லார் வீட்லையும் அப்படி தான் நாங்கள் இருக்கும். Right, okay.